Ramanuja தயாபாத்திரம் ஞான வைராகிய பூஷணம் ஸ்ரீமத் வெங்கடநாதாரியம் வந்தே வேதாந்த தேசிகம். அனைவருக்கும் வணக்கம். அடியனுடைய நமஸ்காரங்கள். அடைக்கலப்பத்தின் 5வது பாசுரத்தை இன்று நாம் அனுபவிக்க இருக்கின்றோம். போன பாசுரத்தில் சுவாமி தேசிகன் யார் யார் சரணாகதி பண்ணால் அதெல்லாம் எப்படி பழிச்சுது அப்படின்னு சொல்லி நமக்கு சொல்லியிருந்தார். இப்போ நம்மளும் போய் சரணாகதி பண்ணிட்டோம். பண்ணதுக்கு அப்புறமா போய் கேட்டோம், சுவாமி நீங்கள் சொன்ன அப்புறம் நாங்கள் சரணாகதி பண்ணிட்டோம், பண்ணதுக்கு அப்புறமா எப்படி இருக்கணும் அப்படின்றத கேட்டோம் நம்ம. அதுக்கு ஒரு 5 விஷயம் சுவாமி தேசிகன் இந்த பாசுரத்தில் சொல்கிறார். பாசுரத்தை பார்க்கலாம். உகக்கும் அவை உகந்து உகவா அனைத்தும் ஒழிந்து உறவு குணம் மிக துணிவு பெற உணர்ந்து வியன் காவலென விரித்து சகத்திலொரு புகழில்லா தவமறியேன் மதில் கட்சி நகர் கருணைநாதனை நல்லடக்கலமாய் அடைந்தேனே. இது பாசுரம். பதார்த்தம் பார்க்கலாம். உகக்கும் அவை உகந்து, பெருமாளுடைய திருவுள்ளத்துக்கு எது வந்து உகக்குமோ அதை தான் வந்து நான் செய்வேன் அப்படின்ற ஒரு சங்கல்பம் பண்ணணும். இதை தான் வந்து சரணாகதியுடைய அங்கங்கள் கீழே வந்து சொல்லியிருந்தேன். சரணாகதிக்கு வந்து அந்தரங்கம் தான் இருக்குது, பகிரங்கம் இல்லை அப்படின்ட்டுன்னு. அந்த அந்தரங்கம்ல வந்து 5 அங்கங்கள் வந்து காமிச்சிருக்கா ஆச்சாரியர்கள். அதில் முதல் அங்கம் வந்து ஆணுகூலசிய சங்கல்பக. ஆணுகூலசிய சங்கல்பக அப்படின்றது தான் உகக்கும் அவை உகந்து. அதாவது பெருமாளுக்கு பிடிச்சது தான் நான் செய்வேன், பெருமாளுக்கு பிடிக்கிறது நான் செய்ய மாட்டேன்னு ஒரு சங்கல்பம் பண்ணிக்கணும். ஒரு சங்கல்பம் தான் முதல்ல பண்ணணும். போக போக வந்து அதை வந்து நம்ம கடைப்பிடிக்கணும். அந்த சங்கல்பத்தை வந்து கடைப்பிடிக்கணும், விட்டுறக்கூடாது. ஏன் அப்படின்னாக்க, நான் சரணாகதி பண்ணிட்டேன், இனிலேருந்து வந்து நான் பெருமாள் கைங்கரியம் தான் பண்ண போகிறேன், 12 திருமணிட்டுக்க போகிறேன் அப்படின்னாக்க அது ரொம்ப கஷ்டம், அது ஆகாது. முதல்ல வந்து ஒரு சங்கல்பம் பண்ணிக்கணும், பெருமாளுக்கு பிடித்தது தான் நான் செய்வேன், பிடிக்காததை செய்ய மாட்டேன் அப்படின்றது. பிடிக்காததை செய்ய மாட்டேன் அப்படின்றத அடுத்தது சொல்கிறேன். உகவா அனைத்தும் ஒழிந்து, பெருமாளுக்கு பிடிக்காததை செய்ய மாட்டேன் அப்படின்னு. இதை வந்து பிராத்திகூலசிய வர்ஜனம் அப்படின்னு சொல்லி சொல்லுவா. இரண்டாவது அங்கம் சரணாகதியில. உகக்கும் அவை உகந்து, பெருமாளுக்கு பிடித்ததை செய்து, உகவா அனைத்தும் ஒழிந்து பிராதிகூலசிய வர்ஜனம் அதை செஞ்சு, அதுக்கப்புறம் உறவு குணம் மிக துணிவு பெற உணர்ந்து. உறவு குணம் அப்படின்னாக்க நமக்கும் பகவானுக்கும் இருக்கிற உறவை வந்து புரிஞ்சுக்கணும். அதாவது நம்ம வந்து பெருமாளுக்கு சரீரம், பெருமாள் வந்து ஆத்மா. இப்போ நம்ம உடம்புல ஒரு அழுக்கு இருக்குது அப்படின்னாக்க அதை நம்ம தானே போக்கிப்போம். அதே போல் இந்த சம்சாரம்ன்ற அழுக்கில் நம்ம இருக்கோம் அப்படின்னாக்க பெருமாளுடைய சரீரமாக இருக்கிற நம்ம அந்த அந்த சரீரத்தில் இருக்க அழுக்கை வந்து பெருமாள் தானே வந்து போக்கணும். அந்த உறவை வந்து புரிஞ்சுக்கணும். அதே போல் நம்ம எப்பவுமே வந்து பெருமாளுடைய கல்யாண குணங்களை வந்து அனுசந்தானம் பண்ணிகிட்டே இருக்கணும். வாத்சல்யம், சௌலபியம், சௌசீல்யம், ஞானம், சக்தி, வீரம், அதெல்லாம் வந்து அனுசந்தானம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். உறவு குணம் மிக துணிவு பெற உணர்ந்து, அதாவது துணிவு அப்படின்னாக்க இந்த இடத்துல மகா விஸ்வாசம் அப்படின்ட்டுன்னு. இது ஒரு அங்கம் சரணாகதியில. அந்த நான் சரணாகதி பண்ணியாச்சு, பெருமாள் என்னை கண்டிப்பாக காப்பாற்றுவான், என்னை கைவிடவே மாட்டான் அப்படின்ற அந்த மகா விஸ்வாசம் இருக்கணும். அதுதான் வந்து உறவு குணம். அந்த உறவை புரிஞ்சுட்டு பெருமாளுடைய கல்யாண குணங்களை வந்து அனுசந்தானம் பண்ணிட்டு அந்த மகா விசுவாசத்தோட இருக்கிறது தான் வந்து சுவாமி தேசிகன் இங்க சொல்றார். உறவு குணம் மிக துணிவு பெற உணர்ந்து வியன் காவலனை விரித்து. வியன் காவலனை விரித்து அப்படின்னாக்க ஒரு பிரார்த்தனை பண்ணணும் நம்ம பெருமாள் கிட்ட. பெருமாளே நீ தான் வந்து என்னை காப்பாற்றணும், நான் சரணாகதி பண்ணிட்டேன், நீ தான் கதி அப்படின்ட்டுன்னு. இது வந்து கோப்திருப்த வர்ணம் அப்படின்னு சொல்லி சொல்லுவா. இது நாலாவது குணம் அங்கம். அதாவது சரணாகதியில வந்து நாலாவது அங்கம் கோத்ருப்த வர்ணம் அப்படின்னு சொல்லி சொல்லுவா. அந்த பிரார்த்தனை வந்து பண்ணிட்டே இருக்கணும். வியன் காவல் என விரித்து சகத்தில் ஒரு புகழில்லா தவம் அரியேன். இதை வந்து ரெண்டு பகுதியாக பிரிச்சுக்கோங்க. தவம் அரியேன் அப்படின்னாக்க என்கிட்ட வந்து கைமுதல் இல்லை, ஒரு கைமுதலும் இல்லை என்கிட்ட. சகத்தில் ஒரு புகழ், வேறு புகழும் இல்லை இந்த ஜகத்துல பூமியில. சகத்தில் ஒரு புகமில்லா தவமரியேன். மதில் கட்சி, அழகிய மதில்கள் இருக்கக்கூடிய அந்த திருக்கட்சிக்கு நகர் கருணைநாதனை, அங்கே எழுந்திருக்கிற வரதராஜ பெருமாளுடைய நல்லடைக்கலமாய் அடைந்தேனே அப்படின்னு சொல்லி சொல்றார். இதுதான் வந்து பாசுரத்துடைய சுருக்கமான பொருள். அதாவது ஆனுகூலசிய சங்கல்பக, பிராதிகூலசிய வர்ஜனம், கோத்ருப்த வர்ணம், மகாவிஸ்வாசம், கார்பண்யம். கார்பண்யம் அப்படின்றது வேற புகழ் இல்லை, அதாவது வேற புகழும் இல்லை, எனக்கு என்கிட்ட கை முதலமும் இல்லை. இது வந்து கார்பண்யம் அப்படின்பா. இதுதான் வந்து 5 அங்கங்கள் சரணாகதனுக்கு. இந்த 5 அங்கங்களோட இருக்கணும் அப்படின்றத சுவாமி தேசிகன் நமக்கு சொல்லியிருக்கு. இதே கருத்தை வந்து தொடரடிப்பொடி ஆழ்வார் திருமாலையில 38வது பாசுரம், முத்தான பாசுரம். அதாவது திருமாலையில மொத்தம் 45 பாசுரங்கள். ஆச்சாரியர்கள்லாம் என்ன சுவையா சொல்லுவா அப்படின்னாக்க, முதல் 37 பாசுரம் வந்து அந்த ஜாடி மாதிரி, அந்த பாத்திரம் மாதிரி. அதுக்கப்புறம் 39லேருந்து 45 வரைக்கும் மூடி மாதிரி. உள்ள இருக்கிற ரத்னம் தான் வந்து 38வது பாசுரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவா. அந்த பாசுரத்துல இதே கருத்தை வேற மாதிரி சொல்ற பாசுரத்தை அடியன் விண்ணப்பிக்கிறேன். மேம்பொருள் போக விட்டு மெய்மையை மிக உணர்ந்து ஆம்பரிசு அறிந்து கொண்டு ஐம்புலன் அகத்தடக்கி காம்பர தலை சரைத்து உன் கடைத்தலையில் இருந்து வாழும் சோம்பரை உகத்தி போலும் சூழ்புணல் அரங்கத்தானே அப்படின்னு சொல்லி சொல்றார். இப்போ இந்த பாசுரத்தை இன்னொரு தடவை அனுபவிக்கலாம். உகக்கும் அவை உகந்து உகவா அனைத்தும் ஒழிந்து உறவு குணம் மிக துணிவு பெற உணர்ந்து வியன் காவலென விரித்து சகத்தில் ஒரு புகழில்லா தவமரியேன் மதில் கச்சி நகர் கருணைநாதனை நல்லடைக்கலமாய் அடைந்தேனே. நன்றி, வணக்கம். சுவாமி தேசிகன் திருவடிகளே சரணம்.